அது ஷூட்டிங் நடக்கும், தினம் ஷூட்டிங், 2 மணி நேரம் கால் ஷீட். நடந்து போவாராம், அம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்பாராம். அவங்க ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு டிராமா பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல யாராவது ஒரு பெண் நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் மகிழ்ச்சியா இருக்கிறோம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் ஒருத்தரோடும் சொல்ல மாட்டாங்க. அதே போன்ற தமிழ்நாட்டுல ஒரே ஒரு விவசாயி நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் ஐயா, நிம்மதியா இருக்கிறோம் ஐயா அப்படின்னு ஒரு விவசாயி தமிழ்நாட்டுல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விவசாயி நிச்சயமா கிடைக்காது, நிச்சயமா இல்ல, அந்த நிலை கிடையாது, நிலை கிடையாது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்கிறார். என்னன்னு மகிழ்ச்சியா இருக்கிறாரு? அவரை சுத்தி டிராமா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட போய் சொல்றாங்க எல்லாம், ஐயா தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறியா, நீங்க ஆட்சி மிக சிறந்த ஆட்சியா நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் சொல்லி அவர்கிட்ட ஏதோ ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க, நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் 100 நாட்கள் நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். இந்த நடைபயணத்தின் நோக்கமே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும். காரணம், நடந்து கொண்டிருப்பது மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, இளைஞர்களுக்கு, குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு எதிரான ஆட்சி. எங்க பார்த்தாலும் மது, கஞ்சா, போதைப் பொருட்கள். ஆக அடிப்படையிலே சமூக நீதிக்கு எதிரான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை அகற்ற வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாட்டின் மக்கள் அனைவரும் முடிவு செய்து விட்டார்கள். இன்னும் 4-5 மாதங்கள் தான் இந்த ஆட்சி நீடிக்கும். தமிழ்நாட்டில் மணி அடிக்குது பாரு, திமுகவுக்கு மணி அடிச்சாச்சு, திமுக ஆட்சிக்கு உத்தரமேரூர்ல மணி அடிச்சாச்சு, திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் முடிவு செய்யாச்சு, முடிஞ்சாச்சு, மணி அடிச்சிட்டாங்க. ஸ்டாலின் அவர்களே, இன்னும் 4-5 மாசத்துல நீங்க வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு வேலை இல்லை, தமிழ்நாட்டுல வேலை இல்லை, போதும், நீங்க ஆட்சி செய்தது போதும். ஏதோ போன முறை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த தவறை உணர்ந்துட்டாங்க. உணர்ந்துட்டீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க, ஏப்பா போன முறை ஏதோ தவறு பண்ணிட்டோம்பா, ஆனால் மீண்டும் அந்த தவறை நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் செய்ய மாட்டார்கள் முடிவு செஞ்சிட்டாங்க. மக்கள் இந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது. இதனால் தான் ஒரு நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன்.
மிக மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள்.